நல்லா பண்ணிருக்கீங்க ரொம்ப நல்லா இருக்கு சொல்லுங்க மேடம் எப்படி இந்த ஒரு அனுபவத்தை சொல்லுங்க எப்படி இருந்தது இவ்வளவு படங்கள் நீங்க நடிச்சிருக்கும் இந்த கேரக்டர் நீங்க தான் அப்படின்னு கரெக்டரை எப்படி செலக்ட் பண்ணாரு ஒன் திங் உங்களுக்கு தேங்க் பண்ணும் இந்த போஸ்டர் ஏதோ ஒரு எப்பவும் ஒரு ஒரு வருஷம் முன்னாடி படம் எடுத்து ஏதோ ஃபெஸ்டிவல் கலந்தும் போது ஷேர் பண்ணும்போது நீங்க இந்த படம் பார்க்கணும் அப்படின்னு சொன்னது எனக்கு ஞாபகம் இருக்கு தேங்க்யூ நட்சத்திரம் நகரகிறது தான் சார் அதுல ஒரு சீன் வரும்ல கலையரசனுக்கும் எனக்கும்

இன்டர்நேஷ்னல் பிலிம் பெஸ்டிவல் அவார்ட் போகும்போது ஸோ நீங்களே நேச்சுரலா அந்த சிங் பண்றதுக்கான விரல் அசைவுகள் கரெக்டாக இருக்கணும் அப்படின்னாரு ஸோ அதுக்காகவே மெனக்கெட்டு நான் ஒரு வாரம் பயிற்சி பெற்று தான் பண்ணேன் பண்ணிருந்து சார் தேங்க்யூ அந்த அம்மா ஒரு அம்மா அவ்வளவுதான் நான் சொல்லுவேன் பிகாஸ் அதை அதை அது அந்த அந்த அம்மாக்கு இருக்கக்கூடிய அவளுடைய விஷயங்கள் எல்லாம் அதுல இருக்கு அவ சுயமா சில விஷயங்கள் அவளுக்காக பண்றா அது நல்லதுன்னு எடுத்துக்கிட்டா எடுத்துக்கலாம் சுயமா இல்லாம ரொம்ப ஒரு ஒரு சாக்ரிஃபைஸ் பண்ணாதான் அம்மான்னு பாக்குறவங்களுக்கு அவ கெட்டவளா தெரியலாம் பட் அந்த மாதிரியான ஒரு இதுக்குள்ள வைக்க கூடாதுன்னு நான் நினைக்கிறேன் அவ்வளவுதான் இப்படி இருந்தாலும் தப்பு இல்லை அப்படி இருந்தாலும் தப்பு இல்லைன்னு நான் நினைக்கிறேன் நல்லவர்களும் சொல்லுங்க கெட்டவர்கள்

பண்ணணுமான்ற சில கேள்விகள் கேட்டேன் சிலதை குறைக்கலாமான்னு கேட்டிருக்கேன் பட் ஆனால் சில இடங்களை நான் கண் கூட பார்த்திருக்கேன் எப்படின்னா ஒரு சின்ன மகனோட மகள் கிட்ட ஒரு வேற மாதிரி ஒரு அன்பு இருக்கும் பெரிய மகன் வந்து அப்பா இல்லாத இடத்துல ஒரு பெரிய மகனுடைய மனைவி வரும் பொழுது அது ஒரு சின்ன ஒரு அது வேற மாதிரியான பார்வை இருக்கும் அந்த மருமகள் மேல தன் தன்னுடைய இடத்த பவர் எடுக்கிற ஒரு பெண் அது ஒரு கோபங்கள் அதிகமாக இருக்கிற மாதிரி நான் பார்த்திருக்கேன் லைஃப்லையும் பார்த்துருக்கேன் சில படங்களிலும் பார்த்துருக்கேன் எனக்கு அதுக்கப்புறம் அது என்னால அது ஒப்புக்கொள்ள முடிஞ்சது

அவரு எதுவும் இந்த கல்யாண பாத்து பாத்து அவருக்கு ஏதோ ஒரு பிடிப்பு வந்திருக்கு ஒரு ஒரு தனக்குள்ள தான் ஏதோ ஒண்ணு பண்ணணும்னு ஒரு குறிக்கோடு ஏதோ ஒண்ணு இருக்காரு படத்துக்கு படம் வந்து அவங்க

பிடிச்சது கிடையாது ப்ரொடியூசர் அஞ்சா இருக்கார் இல்லையா கேமராமேன் ப்ரொடியூசர் அவர் வந்து நான் தான் முதல்ல எனக்கு சொல்லி கொடுத்தாரு எப்படி நான் பத்த வைக்கணும் கைக்குள்ள அந்த தீக்குச்சியை வச்சு காத்து படாம வச்சு அதுதான் ரொம்ப முக்கியம் ஏன்னா அந்த மாதிரி ஷார்ட் நல்ல வேலை வைக்கல காத்து ரொம்ப அடிச்சிச்சு ஆனா சில அங்க பிடிச்சிட்டு இருந்த அவங்களோட போட்டோஸ் வீடியோஸ் எல்லாம் எடுத்து அனுப்பிச்சார் எனக்கு சீரியஸா அதுதான் வரவே வராதுன்னு நினைச்சா அவர் வந்து பத்த வைக்கிறது வந்துடணும் அப்படின்னு நான் பால்கனியில உட்கார்ந்து நிறைய நாள் பிராக்டிஸ் பண்ண உண்மையாக ஃபர்ஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணது அதுதான் முதல்ல பண்ணனதுக்கே கேட்டேன் டை பட் அதுக்கு அது அதுவும் பண்ண பண்ண பறகிடுச்சு சோ இட் வந்து அப்பப்ப சின்னதா ஐடியா பென்ஸ் கொடுப்பாங்க அந்த ஷார்ட் பட் எதுமே நிறைய டேக்ஸோ ஏகப்பட்ட டேக்ஸ போகாதுனால انا மூணு டேக்ஸ் அது மாதிரி தான் போனது சோ அதனால அது ஓகே இல்ல அது உங்களுக்கு சொல்லி கொடுத்தவர் யாரோ தப்பா சொல்லி கொடுத்திருக்காங்க ஓகே அது

ரொம்ப பிடிச்சதுன்னு சொன்னாங்க அந்த பாட்டு நீங்க சொல்றது நல்லா யோசிக்க வைக்க வைக்கிறீங்க என்ன காரணம்னா அவர் நீங்க இடையில உங்க சம்பந்தி வந்து பெரிய அரிசின்னு சொல்லிட்டீங்க அப்போ அது என்னன்னா இந்த படம் வந்து அடுத்த பகுதி மறுமணத்தை ஆதரிக்கிறதா கூட இருக்கலாம் ஓகே ஓகே அதனால அதனாலதான் ரெண்டாவது பகுதி நிச்சயமா அப்படின்னு கேட்டேன் நிச்சயமா அதே மாதிரி இந்த படத்துல உங்க பையன் டாக்டர் காட்டுங்கிறீங்க

நல்லா இருக்குன்னு வெரி ஹாப்பி ஒண்ணு பல் டாக்டர் கிடையாது ரெண்டாவது நான் டாக்டர் படிக்கிறது ஊர்ல நான் ஸ்டடிஸ் முடிச்சுட்டு அந்த ஹாலிடே கேப்லதான் வந்து நான் அம்மா பக்கத்துக்கும் அம்மா கிட்ட அந்த லவ் மேட்டர் எப்படின்னா பேசி கன்வின்ஸ் பண்ணணும்ன்றதுக்காக தான் நான் கிளம்பி இங்க வரேன் இங்க வந்து பாக்கும்போது அம்மாவோட கேரக்டரும் அவங்களோட பிஹேவியர் வந்து பெரிய அண்ணன் கிட்ட இவங்க கிட்டயோ அண்ணகிட்டயோ வந்து ரொம்ப எக்ஸ்ட்ரீமா இருக்கிறது நான் ஒன்னொன்னு அனலைஸ் பண்ண பொண்ணதான் என்னடா நான் உன்னை சொல்லான்னு வந்தால் எங்கள் ஆல்ரெடி உங்க வேற ஒரு ட்ரான்ஸ்ஃபோர்மேஷனில் இருக்காங்க இதையும் நான் கன்வின்ஸ் பண்ணி என் பிரச்சனையும் நான் சொல்றதுக்கு கொஞ்சம் பைந்து இவங்க மூலியமாவும் சரி அவங்க மூலியமாவும் சரி நான் அதை எப்படின்னா அம்மா அப்போல ஸ்லோவாக எடுத்துகிட்டு போக ட்ரை பண்ணா இவ்வளோ ஒரு ட்ராமா அண்ட் குவான்டெட்டே கிரியேட் ஆகுது டாக்டர் தான் சார் ஒரு நாலஞ்சி நான் வந்து என்னோட பாக்குறதுக்கு அவர் வரமாட்டார்

இல்ல ஹீரோயின் என்னோட பேர் வந்து அவங்க ஆல்ரெடி அந்த டிரெஸிங் சென்ஸ்ல தான் இருக்காங்கன்றது எனக்கு ஸ்டார்டிங்ல இருந்து தெரியும் அந்த லவ் போர்ஷன் வந்து ஹாஃப் தான் ஓப்பன் ஆகுது எனக்கு என்னோட கேர்ள் ஃபிரெண்டோட ஃபேமிலி என்ன நினைக்க போறாங்கன்றது ஒண்ணு ரெண்டாவது கால் அந்த மாதிரி மாறிட்டு இருக்கும்போது எங்க அம்மாவை மாறணும்னு நான் நினைக்கிறதுல என்ன தப்பு இருக்குன்னு அந்த தியேட்டர்ல இருக்கும்போது நான் அந்த பொண்ணுகிட்ட கிட்ட சொல்லியிருப்பேன் சோ ஓவராலாவ சொசைட்டியா இவால் ஆகும் போது எங்க அம்மாவுமே கொஞ்சம் ஆகணும்ன்ற அந்த பார்ட் ஆஃப் ஒரு விஷயம் அந்த பையனுக்கு இருக்கு ஓவராலா செல்ஃபிஷ் நோக்கம் கிடையாது ஓகே கார்த்திக் சந்தான ஒரு கேள்வி எஸ்கே ப்ரொடக்ஷன்ஸ்ல இந்த கொட்டுக்காலி மாதிரியான படங்கள் வருது ஒரு இன்ஸ்பயர் பண்ணி தான் இந்த மாதிரி நீங்க படங்கள் எடுக்க ஆரம்பிச்சிருக்கீங்க இல்ல தொடர்ந்து இந்த மாதிரி பண்ணுவீங்க தனி இல்லைங்க இது வந்து ஸ்டோன் பெஞ்சோட புது முயற்சி தான் இது வரைக்கும் நாங்கள் தயாரிச்ச படங்கள் மட்டும்தான் நாங்கள் ப்ரெசென்ட் பண்ணி ரிலீஸ் பண்ணியிருக்கோம் ஸோ இதுக்கு முன்னாடி ஒன்னே ஒன்று ட்ரிபிள் செவன் சார்லி வந்து ரக்ஷித் ஷெட்டி நல்ல நண்பர் அது தமிழில் ப்ரெசென்ட் பண்ணுவோம் ஸோ இது வந்து ஒரு ஃபஸ்ட்டு முயற்சி தான் அவங்க கொட்டுக்காலி பண்ணாங்க ஆனால் ஸ்டோன் மென்ஸ்டி நாங்கள் நிறைய இன்டர்நேஷ்னல் பண்ணிட்டு இருக்கோம் நியூஸாக வெளியே சொல்லலை அதுதான் ஒரே வித்தியாசம் சன்டான்ஸ் ஃபெஸ்டிவலுக்கு ப்ரீமியர் ஷார்ட் ஃபிலிம் ஒன்று போயிருக்கு ரோட்டர் டேம்லுக்கு ஒன்று போயிருக்கு இதெல்லாம் பட் நியூஸாவோ இதாகவும் நாங்கள் வெளியே போடுறது பட் வி ஆல்வேஸ் ஹேவ் அ பேஷன் ஃபார் இன்னொரு கைண்ட் ஆஃப் ஃபிலிம்ஸ் அண்ட் இந்த படத்தை நாங்கள் ஒரு துவக்கமாக பார்க்குறோம் இதை தொடர்ந்து நாங்கள் கண்டிப்பாக செய்வோம் அது அதுக்கான அப்ரிசியேஷன் அண்ட் ரெஸ்பான்ஸ் நீங்கள் எல்லாரும் சப்போர்ட் பண்ணிங்கன்னா

அந்த ஃபர்ஸ்ட் ட்ரைவர்ல கூட வரும் அந்த வார்த்தை அதோட ரிலேட்டடா ரெண்டு மூணு இருந்துச்சு அதனால அடிக்கடி சொல்றதுக்கு ஒன்னு சிலருக்கு சில வாயில சில வார்த்தை அப்படி பழக்கமா வந்துடும் பார்த்தீங்களா அந்த மாதிரி அந்த அந்த வார்த்தையை நான் வச்சுக்கிட்டேன் சில சிலருக்கு வரும் அந்த மாதிரி சோ அந்த கேரக்டருக்கு அது கொஞ்சம் ஹெல்ப்பா இருந்தது எனக்கு குறைச்சிருக்கலாம் ஒரு ரெண்டு குறைச்சிருக்கலாம் பேசி முடிச்சுங்களா

அவர் ரொம்ப உங்களுக்கு எல்லாம் சொல்ல சொன்னாரு அவரால் இன்னைக்கு அவைலபிளா இருக்க முடியலைன்ட்டு வந்துருவாரு ஸோ இந்த அவர் இந்த இந்த கதையை அவர் ட்ரீட் பண்ணதும் அவரும் சுதாகரும் ஸ்கிரிப்ட்ல ஒர்க் பண்ணாங்க சேர்ந்து சுதாகர் தாஸ் ஸோ ரொம்ப அது அது எடுக்கும் பொழுது இருந்த ஒரு அனுபவத்தை விட அந்த படத்தை பார்க்கும் பொழுது சிலருடைய ரெஸ்பான்ஸ்ல கேட்கும் பொழுது ரொம்ப அவர் பண்ணியிருந்த சில சீன்ஸும் அதை அந்த ட்ரீட் பண்ண அந்த படத்தை மொத்தமா அந்த கதையை ட்ரீட் பண்ணதும்

ஒரு மூணு டு நாலு நிமிஷத்துல சிங்கிள் டேக்ல அந்த முடிஞ்சிருச்சு உங்களுக்கு வெகுஜன மக்களுக்காக எடுத்த படம் தான் சார் அப்படியே அவார்டுக்கு அனுப்பலாம் கண்டிப்பா இதுக்கு அங்கேயும் நல்லா இருக்கும்னால அதுக்கும் வந்து அனுப்பணும் அப்படின்றது அவார்டுன்றது ஆசை எல்லாருக்கும் இருக்கும் இல்லையா சார் அவார்டு படங்களுமே வெகுஜனை மக்களுக்கு எடுக்கிறது தான் சார் அதை நம்ம டிஃபரன்ஷியேட் பண்றோம்ன்றது எனக்கு தெரியல சார் எல்லா படங்களுமே நம்ம படம் எடுக்கிறது ஒன்று இருக்குல்ல சார் அதை ஆர்ட்டோட டெஃபினேஷன் பண்ணிக்கிறோம்னு நினைக்கிறேன் சார் இப்ப படம் போய் ரீச் ஆகுது மக்களுக்கு ரிலேட்டபிளா இருக்கா பொறுத்து பொறுத்துதான் அந்த படத்தோட சக்சஸ் ஸோ இந்த படம் வந்து நம்ம அவார்டுக்கு இந்த படம் வந்து வெகுஜனங்களுக்கு இந்த படம் வந்து கமர்ஷியல் படம் இந்த படம் வந்து அறிவுள்ள படம் அந்த மாதிரிலாம் எந்த ஒரு டெபினேஷனுமே தயாரிப்பாளராகவும் சரி நடிக்கிறவங்களும் சரி டேரக்டரும் சரி நான் பாக்குறது இல்லை பட் இந்த படம் முழுக்க முழுக்க ஒரு ரிலேட்டபுள் கான்செப்டுக்காக எடுக்கப்பட்ட ஒரு படம் தான் சார் இதை வந்து வெகுஜனங்கள் ரொம்ப ரசிப்பாங்க இப்ப தெரியல சார் நியூ ட்ரெண்ட் ஐம் பி அவர் இட்ஸ் கால் மோர் இன்டர்நேஷனல் வி ஆர் கெட்டிங் பேக் டு லெவல் இப்ப இன்டர்நேஷனல் ஸ்டாண்டர்ட்ஸ் இருக்கட்டும் இல்ல இன்டர்நேஷனல் லெவல் பிலிம் பெஸ்டிவல் சர்க்கியூஸ் ரன் பண்ற ஃபிலம்ஸா இருக்கட்டும் நீங்க எவ்வளவு ரூட்டடா போறீங்க உங்களோட கல்ச்சர் கூட எவ்வளவு ரூட்டடா போறீங்களோ அவ்வளவு இன்டர்நேஷனலா அது போயிட்டு இருக்கு தோக்கமாக தான் இந்த படம் அவங்க வந்து ரூட்டட் மோஸ்ட் ஆஃப் தி கொஸ்டன்ஸ் விச் ஆர் வெரி ரிலேட்டபிள் டுஸ்கிங் அண்ட் சென்சபிலிட்டிஸ் பீப்புள் இஸ் வெரி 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 அக்செப்டட் இப்போ அவங்க ஏன் வந்து சுருட்டு குடிக்கிறாங்க இது தப்பு இல்லையா அப்படின்னா தப்பு தான்

தவிர வேற வந்து இத சொல்லணும் ஏன்னா எந்த படங்களுமே அவார்டு எடுத்து வாங்கணும்க்காக பண்றது இல்ல எந்த படங்களுமே வந்து கமர்ஷியலா பண்ணனும் இல்ல வெகுஜனங்க மக்களுக்கு கோக கூடாதுங்கிறதா பண்றது இல்ல எல்லாமே ஒரே ரீசன் தான் நல்ல படம் பண்ணனும் நியாயமா பண்ணனும் நேர்மையா பண்ணனும் அத மக்கள் எவ்வளவு ஏத்துக்கிறாங்கன்றதை பொறுத்து அந்த படத்தோட சக்சஸ் இருக்கு இதுல வந்து இந்த ஃபிலிம் நாங்க ப்ரசென்ட் பண்றதுக்கு ஒன் ஆஃப் த முக்கியமான காரணம் வந்து இந்த ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஹானஸ்டி அண்ட் இன்டெகிரிட்டி அண்ட் ரிலேட்டபிலிட்டி டு த ரூட்ஸ் ஆஃப் கல்ச்சர் கல்ச்சர்க்ரென்ட் பண்ணியிருக்காங்க அந்த பெருமையில தான் சோழ இந்த படத்தை பெசன் பண்றது அதுக்கு அப்புறம் தேங்க்யூ விதானம் ஒரு உதாரணம் கீழே மேடம் இல்லை இங்கே அதாவது அந்த பொண்ணு அந்த மருமக டாக்டர் டாக்டர் வர்றப்போ ஸ்ரீவிலஸ் டாக்டர்கிட்ட வந்து உங்களை சந்திக்கிறாங்க அப்போ உங்களுக்கு சப்போர்ட்டா தான் அவங்க வந்திருக்காங்க அதுக்கப்புறமும் உங்களுக்கு கோபம் தனியாக மாதிரி நீங்க ஒரு இது பண்ணீங்க அது ஒரு கேள்வி அடுத்தது இந்த முன்னாடி பேசின டயலாக்லாம் நான் டேரக்டர் வந்து இருந்தால் அவர்கிட்ட கேள்வி பண்ணியிருந்தேன் இல்லை அதெல்லாம் அர்த்தம் தான் பேசுங்க நீங்கள் ஒரு வார்த்தை மட்டும் சொன்னீங்க டயலாக் எல்லாம் கழுதைக்கு வாக்கப்பட்ட கீழே ஆகணும் அப்படின்ட்டு ஒரு வார்த்தை அவர் சொல்லுங்க அதெல்லாம் ஒண்ணுமே அர்த்தம் தெரியுங்க ஆனால் கிராமத்து பாஷா பயங்கர இதுவாக இருக்கும் எனக்கே தெரிஞ்சா பேசுவாங்க இந்த படம் பார்த்துதான் பேசிட்டு அத்தன் தெரிஞ்சிட்டுதான் பேசி முயற்சி பண்ணிருக்கேன் தொண்ணூத்தி அஞ்சு சதவிகிதம் எனக்கு ரொம்ப ஒப்புதல் இல்லாத நான் பேசாம கூட இருந்திருக்கேன் அதுக்கு பதிலா ஊர் மக்கள்ட்ட கேட்டு நானே வந்து அஞ்சாறு கெட்ட வாரத்தை ரெக்கார்ட் பண்ணி எல்லாம் வாங்கிக்கிட்டேன் ரெக்கார்ட் பண்ணி வாங்கி ஒரு நிமிஷம் சார் அவருக்கு பதில் சொல்லிருந்தேன் அந்த ஸ்லீவ்லெஸ் போட்டுட்டு வந்த மாதிரி இன்னொன்னு என்னன்னா சார் ஸ்லீவ்லெஸ் பிளவுஸா தான் சார் கணக்கு பிளவுஸ் இல்லாததுன்றது வேற ஸ்லீவ்லெஸ் பக்காவா பிளவுஸா கணக்கு ஏன்னா இந்த அம்மாவுக்கு ட்ரெஸ் பிளவுஸ் கொடுக்கும்போது ஃபுல்லா கழுத்து மூடி கை நீளமா ப்ளவுஸ் கொடுக்குறாங்க ஏன்னா அவங்க வயசு அதிகம் அப்படிதான் இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க சின்ன பொண்ணுன்னா ஓகே எப்படி இப்படி ஸ்லீவ்ல இருந்தாலும் பரவாயில்லன்னு தான் நினைப்பாங்க சோ அந்த மாதிரியெல்லாம் நம்ம கல்ச்சர்ல அப்படிதான் யோசிப்பாங்க வீட்டில் இருக்கிறவங்க பெரியவங்க இன்ஃபேக்ட் ஒரு சீன் படத்துல வரல அவங்க கலர் சட்டை போடணும்னு ஆசைப்படுறேன் அப்படின்னு சொல்லுவாங்க நாங்க ஷூட் பண்ணோம் ஏன் நீங்க ஹஸ்பண்ட் இல்லாதவங்க கலர் எதுக்கு அப்படின்னு வாங்க வெள்ளையே போடுங்க அப்படின்ற டைலாக் வரும் எங்களுக்குள்ள சோ இந்த மாதிரியான வியூஸ் எல்லாம் இருக்கும் சோ அந்த வயசு அப்படின்றது ப்ரோஸ் போட்டாலும் வயசுக்கேத்த மாதிரி இதே அப்படின்னு ஃபீல் பண்றாங்க பக்கத்துல இருக்கவங்க பரணி பரணி வைஃபை வந்து அவங்க போவாங்க இவ்வளவு பெரிய அந்த மான உரத்தை அந்த படத்துல தூக்கி தொலைச்சுகுறாங்க அதை தாண்டி நீங்களும் ஸ்கிரீன்ல அவ்ளோ பிரமாதமா அதுக்காக அதற்கால எதா ஹோம் வொர்க் எல்லாம் பண்ணியளா நீ ரெண்டு படத்துல பார்த்த மாதிரி இருக்கீங்க தெரியலனாலும் பரவால ஐம் ஜஸ்ட் நியூ உங்களுக்கு முன்னாடி தேங்க்யூ தேங்க்யூ சோ மச்ஸ்ட்ரிக்கு புதுசுதான் சோ இன்னொரு நாட்கள் இருக்கு தெரியறதுக்கு ஏன்னா பண்ண வேண்டிய வேலையும் நிறைய இருக்கு ஸோ தேங்க்ஸ் டு விபின் ராதாகிருஷ்ணன் தேங்க்ஸ் டு கீதா கைலாசம் எனக்கு அந்த பெர்ஃபாமென்ஸ் நாங்கள் அப்படி பண்ணுறோம் அப்படின்னா மேம் தான் வந்து ஹி ஷி இஸ் வெரி சப்போர்ட்டிவ் நிறையா ஹோம்ஒர்க்ஸ் பண்ணணும் அந்த டயலாக்ஸில் ஒர்க் பண்ணணும்னா என்னோட நேட்டிவ் கோயம்புத்தூர் அங்கேருந்து நான் அந்த திருநெல்வேலி சவுண்ட் அந்த ஸ்லாங்கு பிடிக்கிறதே வந்து எனக்கு கொஞ்சம் ரொம்ப சேலஞ்சிங்காக தான் இருந்தது ஸோ அதை தாண்டி அந்த மண்ணோட மக்கள் கூட அங்கிருந்து நாங்கள் பழகினதும் அங்க அந்த ஊருக்காரங்களுக்கு நான் நன்றி சொல்லணும்

நாங்கள் பண்ண நிறைய படங்கள்ல வந்திருக்கு சார் இது வரைக்கும் எந்த பிரச்சனையும் எங்களுக்கு வந்தது இல்லை ஏன்னா அதுக்கு என்ன ப்ரோட்டக்கோ ஃபாலோ பண்ணோமோ பார்த்து பேசி அதுதான் வந்திருக்கு ஸோ இது அந்த மாதிரி ரீசனிங்லாம் எதுவுமே கிடையாது சார் டைரக்டர் என்ன ஆசைப்படுறாரோ அது முழுக்க முழுக்க விருப்பம் விருப்பம்தான்

ஈஸிலிங் எனக்கே உண்மையிலே இப்ப இங்க இந்த ஷோல என்ன ரன் ஆச்சுன்றது தெரியல பட் விர் ஆக்சுவலி ரெக்வஸ்டட் ஃபார் தட் சாங் அண்ட் இட்ஸ் பீன் அப்ரூவ்ட் ஆல்சோ சோ நான் என்னன்றது செக் பண்ணிட்டு சொல்றேன் சார் இதா மேடம் மேடம் நீங்க பாரம்பரியமான ஒரு குடும்பத்துல இருந்து வந்தீங்க பாரதிந்தர் சார் வந்து இந்தியாவிலே பெரிய இருக்கு தாரா சாஹிப் வந்து நிறைய தேசி வருது கைலாசன் சார் டாக்குமெண்ட்ல இருந்து அவ்வளவு பெரிய வருது உங்க குடும்பத்துல உள்ள ஆட்கள் படத்தில் நடிச்சவங்க கம்பெனிலாம் அவ்வளவு நேஷனல் அவார்டு வாங்கிட்டாங்க இந்த படம் உங்களுக்கோ இந்த படக்குழு சேர்ந்து இருக்கோ கிடைக்குமா

பட் அந்த மாதிரி விஷயங்களை வந்து பிரேக் பண்றதுக்கு சின்ன படங்களும் வந்து நல்லா சார் அதை கொண்டு போய் சேர்க்கறதுக்கான ஒரு முயற்சியில தான் நாங்க இந்த படத்துக்குள்ள வந்திருக்கோம் எங்களுக்குமே இது புது முயற்சி இந்த படம் முடிஞ்ச பிறகுதான் நானே இதுல வந்து ஒரு ஆராய்ச்சி பண்ணி நீங்க கேக்குற கேள்விக்கு என்னன்றத ரெடி பண்ண முடியும் சார் பட் விர் ஆல் இஸ் பீன் கிரியேட்டட் அது ஒவ்வொரு படத்துக்கும் ஒரு பட்ஜெட் ஒரு விஷயம் இருக்குல்ல சார் நீங்க நம்ம பேசுற வணிகம் வந்து அந்த படத்தை சார்ந்த பட்ஜெட்டை பொறுத்து இருக்கு ஸோ இதை வந்து நான் கண்டிப்பா ஒரு ஒரு சின்ன ஒரு அழகான படமா தான் பாக்குறோம் அந்த சின்ன படத்துக்கான வெற்றி கண்டிப்பா கிடைக்கும்னு நினைக்கிறோம் அது த்ரூ த தியேட்டர் த்ரூ ஓடிடி த்ரூ சேட்டிலைட் எல்லா சேனல்ஸ் மூலமாகவும் நடக்கும்னு வந்துடும் இன்னும் ஒரு டூ வீக்ஸ் பி ஏபிள் டு ஹேவ் அண்ட் ஆன்சர் சார் அதுக்கப்புறம் நான் கண்டிப்பா பதில் சொல்றேன் சார் தேங்க்யூ இல்ல அந்த கிறிஸ்டியன் இந்து முஸ்லிம் மாற்ற சம மாடுறது சார் வீ ஆர் வெரி ப்ரௌட் வி ஆர் தஸ்ட் ஒன்ட் டு டூ விட் அண்ட் ஹிஸ்டரி புக் ல இடம் பெற்றிருந்த நினைக்கிறேன் லவ்லி தேங்க்யூ